இன்னைக்கு காலகட்டத்தில் 5 வயதுக்கு குறைவாக இருக்கக்கூடிய குழந்தைங்களில் 70% பேருக்கு அயன் டெஃபிஷியன்சி அனீமியான்னு சொல்லக்கூடிய இரத்த சோகை இருக்குன்றது தான் மிகவும் சோகமான மற்றும் பரிதாபமான விஷயம். ஏன் ரத்த சோகை வருதுன்னு கேட்டிங்கன்னா, 6 மாதம் வரைக்கும் தாய்ப்பால் மட்டுமே எடுத்துட்டு இருக்க குழந்தை 6 மாதத்துக்கு அப்புறமா உணவுகளை ஆரம்பிக்கிறப்போ, இது பேர் காம்ப்ளிமெண்ட்ரி ஃபீடிங்னு சொல்லுவாங்க, தவறான உணவு பழக்கங்கள் மற்றும் பெற்றோர்களுடைய தயக்கம், இந்த உணவை கொடுத்தா இது வராது, இந்த உணவு கொடுத்தா அது வராது, இது சேரும் சேராது அப்படின்னு பல விதமான விஷயங்கள் இருக்கிற சமயத்தில் குழந்தைங்க என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, அவங்க இரும்பு சத்து மிகவும் குறைவாக எடுத்துக்க ஆரம்பிக்கிறாங்க. இரும்பு சத்து மிகவும் குறைவாக எடுத்துக்கொள்ளக்கூடிய குழந்தைகள் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, மூளை வளர்ச்சியை பாதிக்குது. இந்த மூளை வளர்ச்சி பாதிப்பு இருக்கிறதுனால பின்ன காலத்தில் அந்த குழந்தைங்களோட பொட்டென்ஷியல்னு சொல்லக்கூடிய அவங்களால எவ்வளோ செய்ய முடியும், எவ்வளோ சாதிக்க முடியுமோ அதை விட குறைவாக செய்யவும் சாதிக்கவும் ஆரம்பிச்சிடுறாங்க. இது முக்கியமான விஷயம்.